வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சில வாரங்களுக்கு முன்னாடி தான் ரொம்பவும் கிராண்டாக vetri vasanth vaishnavi ஜோடிக்கு சென்னையில் திருமணம் நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணத்தில் பல செலிப்ரிட்டிகளுமே கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் vetri vasanth வைசு ஜோடிக்கு திரும்பவும் இன்னொரு reception புதுக்கோட்டையில் நடந்திருக்கு. திரும்பவும் vetri vasanth vaishnavi ஜோடிக்கு திருமண reception நடக்கிறதுக்கான காரணம் இவங்களோட சொந்த ஊரான புதுக்கோட்டையில் இவங்களுக்கு திருமண reception நடத்துறதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் விருப்பப்பட்டிருக்காங்க. ஆல்ரெடி சென்னையில் பல பிரபலங்கள் கலந்துக்கிறதுக்காக reception நடத்துகிறாங்க. இப்போது அவங்களோட உறவினர்கள் கலந்துக்கிறதுக்காக இந்த reception புதுக்கோட்டையில் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த reception ரொம்பவும் எளிய முறையில் நண்பர்கள் உறவினர்கள் மட்டுமே கலந்துக்கிட்டு vetri vasanth vaishnavi ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.